கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை சபை உரையாளர் பதினொன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், மனக்கவலையை ஒழியுங்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று அநேகருக்கு அவர்களுடைய நிம்மதியை சந்தோஷத்தை குலைப்பதே இந்த மனக்கவலைதான். இந்த வார்த்தையை தொடர்ந்து வாசித்தோம் என்றால் அடுத்த வார்த்தையிலே சாலமோன் ராஜா சொல்லுகிறார், மனக்கவலையை ஒழியுங்கள், உங்கள் உடலுக்கு ஊறு வராதபடி காத்து கொள்ளுங்கள் என்று. அப்படியானால் நம்முடைய உடலுக்கு ஒரு வியாதி, ஒரு பலவீனம் வருவதற்கு அடிப்படை காரணமே இந்த மனக்கவலைதான். நம்முடைய உள்ளத்திலே ஏற்படும் எல்லாவித கவலைகளையும் கஷ்டங்களையும் இயேசு மகாராஜாவின் பாதத்திலே அவரை முழுவதுமாக நம்பி அர்ப்பணிக்கும் பொழுது அவர் அந்த கவலைகளை எல்லாம் போக்க வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் அவரே நமக்காக ஒவ்வொரு நொடியும் தந்தையிடம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய பாவங்கள், சாபங்கள், எல்லா குற்றம் குறைகளையும் அவருடைய தூய இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்க வல்லவராயிருக்கிறார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, மனக்கவலை இல்லாத மனிதர் யாருமே இந்த உலகில் இல்லை. செல்வந்தர்களும் அப்படித்தான் கவலைப்படுகிறார்கள், ஏழை மக்களும் கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் கவலைப்படுவதினால் யாரும் ஒரு முழத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியாது என்று இயேசு மகாராஜா நமக்கு அறிவுறுத்துகிறார். அப்படியானால் நமக்கு ஏற்படும் மனக்கவலைகளை நம்முடைய உள்ளத்திலே வைத்திராதபடி எல்லாவற்றையும் கடவுளுடைய பாதத்திலே சமர்ப்பித்தோம் என்றால் கடவுள் நிச்சயமாக அதற்கென்று ஒரு வழிவாசலை திறப்பார். இன்று அதற்குரிய நாளாக, ஒரு வெற்றியின் நாளாக, விடுதலையின் நாளாக இயேசு மகாராஜா இந்த நாளை முன்குறித்திருக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, முழு நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இன்று உங்களுடைய எல்லா மனக்கவலைகளையும் கஷ்டங்களையும் அவருடைய பாதத்தில் இறக்கி வையுங்கள். இந்த நொடிப்பொழுது மட்டும் செய்து வருகிற தேவன் நிச்சயமாக அவர் வாக்கு கொடுத்ததின்படியாகவே இன்று உங்கள் மனதில் இருக்கிற எல்லா கவலைகளையும் ஒழித்து போடுவார். உங்கள் மனதை அவருடைய விசேஷித்த சமாதானத்தினால் நிரப்புவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இயேசப்பா எங்களை அச்சுறுத்தி வந்த எல்லா மன கவலைகளையும் இன்று உமது திருப்பாதங்களில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி.
எங்களுடைய எல்லா காரியங்களிலும் தகப்பனுடைய கரம் கூட இருந்து எங்களை உமது விசேஷித்த சமாதானத்தினால் நிரப்ப எங்களை தாழ்த்தி விண்ணப்பிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு விடுதலையின் நாள், மகிழ்ச்சியின் நாள். ஆகவே உங்களை அச்சுறுத்தி வந்த எல்லா மனக்கவலைகளையும் அவருடைய பாதத்தில் இறக்கி வையுங்கள். இன்று முதல் ஒரு அற்புதத்தை காண்பீர்கள். தெய்வீக சமாதானம் உங்கள் உள்ளத்தை நிரப்பும். ஆமேன். God bless you.